கிருஷ்ணா நான் ஹாய் ஹாய் கிருஷ்ணா ப்ரோ, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து, என்னாச்சு மறந்துட்டீங்க போல நம்ம அல்ல கரெக்டா? ஹாய் சொல்லிருக்கீங்க கிரீஷ் ப்ரோ. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க கிரீஷ் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? மறக்கக்கூடிய முகமா இது என் அழகி அக்கா. அப்படியா முத்து, நன்றி. ஆனால் நீங்களே லைவ் வர மாட்டீங்க தொடர்ந்து. நீங்களே லைவ் வர மாட்டீங்களே. சிவராமன் ப்ரோ, யாரை பிடிக்காது? என்கிட்ட மனைவியை தான் சொன்னேன். என்னது சிவராமன் ப்ரோ யாரை பிடிக்காதுன்னு கேட்டா என் மனைவியை தான் சொல்லுவேன். அட என்னங்க, ஏன் சிவராமன் ப்ரோ அப்படி சொல்லாதீங்க. அவங்கள கேட்டு பாருங்க, அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க சரியா? பாவம் இல்லை, நீங்கள் அவங்கள கேட்டு பாருங்க, அவங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. அப்படி சொல்லாதீங்க, இனிமே தப்பு. Johnson bro, thank you so much bro, I'm so happy. Thank you, thank you Johnson bro, thank you so much, I'm so happy, <laughs> thank you. என்னக்கா மிரட்டுறீங்க? நானா மிரட்டுறேன்? என்னை பார்த்தா அப்படியே தெரியுது. Thank you, thank you Johnson bro. மிரட்டலாம் இல்லை முத்துமா. எக்கோ நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சமையல்? அப்பு பிரியா, பாவக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல். வாங்க சாப்பிடுவீங்க. என் வாய் ருசி, என் வயிற்றுக்கு பசி, எப்போதுமே சந்தோஷம் போகும் குஷி. பா வேற லெவல் போங்க. பசி குஷி வாய் ருசி.
தேங்காய் பூ போடு உஷா.
ஐயோ இப்போ நான் பயந்துட்டேன் அத்தை.
தேங்காய் பூ திருவி போடு.
எதுல
வெண்டைக்காய் நல்லா இருக்கும்.
வெண்டைக்காய் அப்படியே குழ குழன்னு ஆயிடுச்சு.
ஆ
ஆ அவ்வளோ தொடச்சி.
ஏசிங்க.
ஆ
ஏன் ஏசிங்க? தேங்காய் பூ திருவி போடு.
நல்லா இருக்குமா தேங்காய் போட்டா?
ஆ நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் எடுத்தா பச்சை எடுத்து கொடு.
மணி 1:45 ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு அத்தை, ரெடி ஆயிடுச்சு. லைவ் போயிட்டு அத்தை, எவ்வளோ சத்தம்.
ஆ.
57டா. எங்கள் வீட்டில் என்ன சாப்பா? சிவராமன் ப்ரோ சொல்லுங்கள். நீங்கள் போட்ட ரீல்ஸு சொன்னேனாக்கா. ஐயோ ஐயோ தெய்வமே, மன்னிச்சிருங்க சிவராமன் ப்ரோ, நான் தப்பாக பேசிட்டேன் சத்தியமாக. ஏங்க நீங்கள் ரீல்ஸ்ன்னு மென்ஷன் பண்ண வேண்டியது தானே? மொட்டையை அப்படியே போட்டோன்னே நான் என்ன நினைப்பேன்? சரி உங்களை ஐயோ சாரி சாரிங்க, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. முஜே மாஃப் கரிஜே Ji Sivaraman bro, sorry. Thank you thank you Sivaraman bro. இந்த நாட்டு எப்படி வரி முக்கியமோ, ஆனால் எனக்கு சாப்பாடு கறி முக்கியம். ஐயா நீங்கள் என்ன மாதிரியா? Okay super. Appu Priya, நம்ம வீட்டில் பாவக்காய் குழம்பு தான். பாவம் வாயில்லா ஜீவன். யாருப்பா? யார் வாயில்லா ஜீவன்? பிரகாசம் ப்ரோ சொல்லுங்க, யார் வாயில்லா? அம்மா தாயே எனக்கு சாப்பாடு கறி போடுமா. எனக்கே யாருன்னா இப்போ கறி சோறு போட நானே சாப்பிட்ற நிலைமையில இருக்கிறேன். நானே பாவக்காய் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் தான். நானா வாயிலா ஜீவன்?